அன்பிற்கினிய ஜோதிட சொந்தங்களுக்கு காலை வணக்கம். நான் வந்து வேலூர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்க நிறுவனர் என்று ஐயா அவர்கள் அறிமுகப்படுத்தினார். நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி மே மாதம் ஐயா தயானந்த மகரிஷி தயானந்த ஜோதி அவர்களிடம் பாடம் படித்தவன். நியர்லி ஒரு இருபது நாள் அவரோட கூட தங்கி இந்த மலுமிச்சம்பட்டியில் தங்கியிருந்த அனுபவம், அவரோட நெருங்கி அந்த நேரத்தில் பழகிய அனுபவம் இருந்தது. ஸோ இந்த தருணத்தில் அவருடைய விழா நடக்கிறதுனால கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வத்துடன் வந்தேன். மிக்க மகிழ்ச்சி. இங்கு விழாவை நடத்தும் திரு மந்திராச்சலம் ஐயா அவர்களையும், உண்மையிலே விழா நடத்துவது என்றாலே எவ்வளோ கடினம் என்று எங்களுக்கு தெரியும். அடிக்கடிக்க விழா நடத்தி அதில் இருக்கக்கூடிய வேலைகள், சிரமங்கள் எல்லாமே. ஸோ அந்த அளவுக்கு இந்த ஒரு விழா நடத்துவது என்றால், அதுவும் ரெண்டு நாள் விழா என்றால் really it's a very tough job. So அந்த டஃப் ஜாபை வந்து அருமையாக நடத்திய மந்திராச்சலம் ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றியையும், அடுத்து ஆத்மா அவர்கள் சொன்னார், ஆத்மாத்மாவை சொன்னார், எல்லாரும் நான் வந்து ரொம்ப கண்டிஷனாக இருப்பேன்னு. ஸோ அவர் வந்து சூரியன் அப்படின்னு நல்லாவே நிரூபிச்சிருக்கார். அவருடைய கிரக நிலை சூரியன் வந்து டாமினேட்டட் பர்சன்னு. ஸோ ஆத்மா அவர்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மகரிஷி ஐயாவை பற்றி ஒரு மஞ்சரின்னு ஒன்று போட்டார். அதை எனக்கு கூட வேலூருக்கு அனுப்பிச்சிருந்தார். நான் அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு நன்றி தெரிவித்து ஒரு கடிதம் ஒன்று தொடர்ந்து போடுங்க அப்படின்னோம். பட் அது நடுவில் கண்டினியூ ஆகலை. ஸோ இந்த தருணத்தில் ஆத்மா ஐயா அவர்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக மேடையில் இருக்கும் ஏவிஎஸ் ஐயா அவர்களையும், ஈரோடு ஐயா அவர்களையும் மற்றும் பெரிய ஞானிகளையும் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன்.
இதுக்கு இருபது நிமிஷம் டைமு, அப்புறம் இருபது நிமிஷத்துக்குள்ளே பேசிக்கிட்டே இல்லைன்னா காலிங் பெல் அடிக்கும் அப்படின்னு ஆத்மா அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் கோஆர்டினேட்டர் ஏவிஎஸ் பண்ணுறாரு. ஏவிஎஸ் அவர்கள் எங்கள் ஊர் சம்பந்தி, அவர் வேலூர் சம்பந்தி, அதனால் வந்து கன்செஷன் கொடுப்பார்,
அதனால கன்செஷன்லாம் கிடையாது. டௌரி அன்னைக்கே கொடுத்தாச்சு.
டௌரி அன்னைக்கே கொடுத்துட்டார். ஸோ எனியோ ரொம்ப சந்தோஷம். ஸோ எனக்கு கொடுத்த மந்திராச்சலம் ஐயா அவர்கள் கொடுத்த டாபிக் வந்து கோச்சார ரகசியங்கள் அப்படின்னாரு. இப்போ நீங்கள் இவரு சொன்ன மாதிரி இதில் வந்து யாரும் வந்து தெரியாதவங்க யாரும் இல்லை, எல்லாரும் எல்லாரும் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க தான். என்ன ஒன்று, நம்மளுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுறோம், சொல்லப்போனால் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதானே தவிர நான் ஒன்றும் புதிய கருத்தை ஒன்றும் சொல்லலை. சொல்லாதவங்க கருத்து இப்போ ஒரு தயானந்த ஜோதி அவர்கள் ஐயா அவர்கள் சொன்ன கருத்துலாம் பார்க்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே சொல்லிட்டாங்க. நம்ம சொன்னதே மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்ணுறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கோச்சார ரகசியங்கள்னா இல்லை, ரகசியம்னு என்ன இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாமல் ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அது ரகசியம், அவ்வளோதான். எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அது ரகசியம் இல்லை. இப்போ எல்லாரும் கோச்சாரத்தை என்ன சொல்லுவாங்க, சந்திரன்லேருந்து பார்க்கணும். எல்லாரும் அதானே சொல்கிறாங்க, சந்திரன்லேருந்து ரெண்டில் குரு வந்தால் குரு பலம் வந்துச்சு, ரெண்டில் அஞ்சில் குரு வந்தால் நல்லா வந்துச்சு, இப்படி ஜென்ரலாக எல்லாரும் சொல்லுவாங்க. இது வந்து கோச்சார ரகசியம்னு கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எந்தெந்த கிரகங்கள் சந்திரனுக்கு எந்தெந்த நேரத்தில் வந்தால் போதும். இப்போ ரகசியம்னு சொல்ல போனால் அடுத்தபடியாக என்ன வரும், என்ன வரும், இதுக்கு மேலே ஒன்று இருக்குது. என்னன்னா இதே வந்து சந்திரனுக்கு நம்ம எப்படி வச்சு பார்க்குறோமோ அதே மாதிரி லக்னத்துக்கு வச்சு பார்க்கணும். சந்திரன் என்னன்னா நமக்கு சேட்டலைட்டு பூமிக்கு. இப்போ நம்ம லக்னம் என்பது என்னன்னா நத்திங் பட் எர்த்து. ஸோ அப்போ எர்த்து தான் நம்ம எர்த்தில் நின்றுட்டு இருக்கோம். ஜியோசென்ட்ரிக் சிஸ்டம் பிரகாரம் தான் we are calculating everything. So in that way so earth தான் is prime லெவல்னே சொல்லலாம். ஸோ அப்போ லக்னத்தை எடுத்து எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த கோச்சார பலன்களும் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமே இருக்குது அப்படின்னு. இப்போ இது வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. இப்போ நம்ம ஜோதிடர்களாகிய நமக்கு கண்டிப்பாக தெரியும், தெரியாமல் இல்லை. அடுத்தபடியாக பார்க்க போனால் நமக்கு கோச்சாரத்தில் இன்னொரு ஒரு சின்ன ரகசியம் ஒன்று சொல்லுவாங்க. என்னன்னா நட்சத்திர ரீதியாக கோச்சார பலன்களை அணுகுவது எப்படி? இப்போ வந்து தாராபலம் உள்ள நட்சத்திரங்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்போதுன்னு. ஸோ அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து பார்க்கும்போது இந்த கிரகங்கள் இந்த தாரையில் சுபதாரைகளில் வரும்போது தாராபலம் வரிசையில் நம்ம எந்த கிரகம் நின்னாலும், சுப கிரகமோ அசுப கிரகமோ எந்த கிரகம் நின்னாலும் நம்ம அதனுடைய காரகங்களை நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு த நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அது உட்காந்துருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ அதே மாதிரி செவ்வாய் உட்காந்துருந்தா என்ன கெட்ட பலன் வருமா அப்படின்னா, அது சுபதாரைகளை உட்காந்தா செவ்வாய்க்குரிய காரகங்கள் நமக்கு கிடைச்சிடும். செவ்வாய்க்குரிய காரகங்கள் கொஞ்சம் புஜபலம், வீரம், தைரியம் அதெல்லாம் கிடைச்சிடும். அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை, பிரைமரி லெவலில். ஸோ இந்த மாதிரி லெவல்லாம் நமக்கு அந்த நட்சத்திர இது இன்னும் ஒரு சின்ன முறை, ஒரு கிரகம் நின்றுச்சுன்னா அந்த கிரகம் நின்ற கிரகம் ஜென்ம ஜாதகத்துல எப்படி இருக்கு இதை பார்த்து அதனுடைய பலத்தை அறிஞ்சோம்னா கண்டிப்பா அது ஒரு விதமான கோச்சார ரகசியமா கருதப்படுறோம். நடக்கும்னு சொல்றதுதான் கோச்சாரம் இது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி ஊட்டிக்கு போனாங்க. ஊட்டியில வந்து அது வந்து தசாபுத்தி, அந்த வருஷம் சில்னஸ் இல்லாம வந்து அது வந்து கோச்சாரம். இப்போ என்ன மாதிரி இருக்கிறவன் வேலூர்காரன் ரொம்ப வெயிலாகுதுன்னு சொல்லிட்டு வேலூர் விட்டு கோயம்புத்தூர் காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு பாலக்காட்டு கணவாய் காற்று அடிக்கும். ஸோ வேற வேற I can வேலூரில் இருக்கின்ற தசாபுத்தி அப்படியே கண்டினியூ ஆகுது. அப்போது இது கோச்சாரம் எப்படி இருக்குன்னா, இப்போ வெளியே ஒரு கிளவுடு போச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு ஏசி பக்கத்தில் ஏசி இருந்துச்சுன்னா அதுதான் தசாபுத்தி, அதுதான் கோச்சாரம். ஸோ தசாபுத்தி என்பது ஸ்டாண்டிங்காக நம்ம இந்த இடத்துல இருந்து மாற்றக்கூடியது. அது அப்பப்போ வந்து போகிறது, வந்து போகிறது தான் பாசிங் கிளவுட். இப்போ ஒரு கிளவுட் பாஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? திடீர்னு மழை பெஞ்சு ஓடி போயிடும். அது வந்து கோச்சாரம், அதை வச்சு நம்ப முடியாது. அப்போ தசாபுத்தி தான் டாமினன்சின்னு அது எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து இன்னொரு கோச்சாரத்தில் இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ், இன்னொரு சின்ன இது சொல்லுவாங்க. உங்களுடைய கோச்சார ராகு, ராகுவோ கேதுவோ, நான் ராகு கேது பயிற்சி நான் சொல்றேன், எந்த டிகிரியில இருக்காரோ, கேது நின்ற தொண்ணூறாவது டிகிரியில இருக்கக்கூடிய கிரகம் ஸ்பாயில் ஆயிடும். அதாவது பலன்கள் சொல்றாங்க, கொடுத்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கேதுக்கு ஒரு தொண்ணூறாவது டிகிரி கோச்சாரத்தை நான் சொல்றது தசாபுத்தி, இது ஜென்ம ஜாதகம் கிடையாது, கோச்சாரத்தை கோச்சாரத்தை கேது நின்ற இடத்துக்கு நைன்டி டிகிரியில பிளஸ் மைனஸ் த்ரீ டிகிரி போடணும், plus or minus three degree போட்டு அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக டேமேஜ் ஆகும், அதனுடைய காரகத்துவங்கள் டேமேஜ் ஆகும். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு சந்திரன் இருந்தால் அம்மாவுக்கு உயிர் கண்டம் வரலாம், சூரியன் இருந்தால் அது மாதிரி அந்த உயிர் காரகங்களை நீங்கள் வச்சுக்கலாம். இதே வந்து நைன்டி டிகிரியில ராகு, ராகுக்கு நைன்டி டிகிரியில ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா செலவுகள் வரும், பெரிய ஹாஸ்பிட்டல் செலவுகள் வரும். ஆனாலும் அதே நேரத்தில் ஒரு எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட், அதிகமான பயங்கரமான டெவலப்மெண்ட் வந்து அந்த ஜாதகர் ஃபேஸ் பண்ணுவார். அந்த காரகத்துவமாக எந்த கிரகம் இருந்துச்சோ அந்த காரகங்கள், அந்த கிரகங்களின் காரணமாக ஒரு சப்போஸ் சுக்கிரன் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், சார் சொன்ன மாதிரி கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், எவ்ரி திங் is sir. So அந்த அந்த கிரக ரீதியாக இது வந்து மிட் பாயிண்ட் தியரின்னு சொல்லுவாங்க, இது பேர் மிட் பாயிண்ட் தியரின்னு. ஸோ இது ஒரு கோச்சார அம்சம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. அடுத்தபடியாக எந்த ஒரு கலையுமே, ஜோதிட கலை எந்த கலையாக இருந்தாலும் குருவின் மூலமாக இப்போ சொன்னார் ஏற்கனவே ஒன்று குரு குருவை நினைச்சிட்டு இருக்காரு தயானந்த சுவாமியார் அப்படின்னா அவர் பேரே பார்த்தீங்கன்னா ஒரு குரு மூலமாக போகிற கத்த கல்வி எப்படி இருக்குன்னா ஒரு ஸ்மூத் ரோடு, எல்லாரும் தெரியுதுதான்.
ஆனா பேசுற இடத்துக்கு பேசுற இடத்துக்கு தண்ணி வேணும்னு வச்சுருங்க. மேலே பேசுற இடத்துக்கு தண்ணி வேணும்னு வச்சுருங்க.
குரு இல்லாமல் நான் கற்றுக்கலாம் அப்படின்னா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய ரோடுக்குள்ளே நம்ம நுழைந்து உள்ளே போகிறோம்னு அர்த்தம். இப்போ நம்ம இது மகரிஷி தயானந்த ஜோதி அவர்கள், அவர் பேரே பார்த்தீங்கன்னா தயா ஆனந்தம் ஜோதி. அப்போ தயவு இருந்துச்சுன்னா மனசுல தயவு ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சுனாவே அவர் பேர்ல ஆனந்தம் நமக்கு பிறந்துடும். ஆனந்தம் பிறந்தாவே ஜோதி தரிசனம் விஸ்டம் கிடைச்சிடும். அப்போ விஸ்டம் கிடைச்சிச்சுனால இந்த ஜோதிடம் வந்து ஒன்னாம் இந்த விஸ்டம் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அப்போ கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்கலி we can get இட்னு இந்த அஸ்ட்ராலஜி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடும். அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. ஆக அப்போ குருநாதர் மூலமாக ஃபாலோ பண்ணுறது வந்து கண்டிப்பாக ஒரு எளிய வழி, சிறந்த வழி என்றுமே நம்ம அடுத்தபடி அப்புறம் வந்து இந்த கோச்சாரத்தில் சொல்லுவாங்க, எல்லாரும் எல்லாரும் சொல்றதுதான். ஒரு ஆசை சார் ஒரு கேள்வி வந்த உடனே கேள்வி கேட்டார், ரெண்டு நாலு ஏழு எட்டுல செவ்வாய் இருக்கு, கல்யாணம் ஆகாது, முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும், நீங்கெல்லாம் தோஷம் இல்லைன்னு நேற்று ஜட்ஜ்மெண்ட்ல குருஜிலாம் வந்து சொன்னாரு. அது அது என்ன ஒண்ணு, அவர் வந்து நான் ஜோதிடர் இல்லைன்னு சொன்னார். உங்களுக்கு எனி ப்ராப்ளம் இருக்கும். அதாவது ஒன்று எட்டு பன்னெண்டுல சூரியன் செவ்வாய் குரு. ஸோ இது ஒரு சின்ன பாயிண்டா சொல்றோம்.
ஸோ அப்புறம் வந்து கோச்சார பலன் ஒரு பெல் அடிச்சாரு, போதும் கோச்சார பலன். ஏன்னா ரகசியம் அதுக்கு மேலே சொல்லக்கூடாது, ஒரு ரகசியம் இருந்தாலும்.
வகுப்புல வகுப்புல சொல்லியிருந்தேன்.
ஆனால் கடைசியாக மகரிஷி தயானந்த ஜோ ஐயா கிட்ட நான் கற்றுக்கின ஒரு என் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறேன். ஏன்னா அவரோட பழகிறதுனால அந்த டுவெண்ட்டி டேஸ் வந்து அவரோட ஒரு பெரிய இன்பமயமாக இருந்தது. அந்த மலுமிச்சம்பட்டியில் காலையில் எழுந்து பாத்ரூமில் குளிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் அப்படியே இது எப்போ பாரு ஜோதிடத்தை பற்றியே பேச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அது ஒரு பெரிய அருமையான தருணம். அந்த தருணத்தில் அவர் சொன்ன ஒரே ஒரு பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு சொல்லிடுறேன். மூணு நாலு பாயிண்ட் வச்சுருந்தேன், இதில் ஒரு பாயிண்ட் வரைக்கும் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இப்போ நட்சத்திர பொருத்தத்தில் ரோகிணி நட்சத்திரத்துக்கு இந்த மகம் பூர நட்சத்திரம் பொருந்துமா அப்படின்னு கேட்பாங்க. ரோகிணி பாம்பு, மகம் பூரம் எலிப்பா, பாம்பு புளியும் எலியும் சேர்த்தா எப்படி டையாகுமா? ஆகாது இல்லையா? சரி, ஆனா பரணி நட்சத்திரத்துக்கு இந்த மகம் பூ பூரத்தை சேர்த்து விடலாமா? அது எல்லாமே சேர்த்து தான் விடுறோம் இல்லையா? நம்ம பரணி யானை, இது வந்து எலி,
ம்.
இந்த பரணி யானை, இது எலி, அப்ப அதனால இது பரவாயில்ல அப்படின்னு தான் சொன்னாரு.
போதும் விடுங்க பேச்சு.
ஆனா அவர் சொன்னாரு, அவர் சொன்னதுதான் ஒரே பெரிய ஜோக், ஒரே ஜோக், ஜோக்கு இல்லை, அது உண்மை நிலை. இந்த யானையை கொண்டு போயிட்டு எலி எலியை கொண்டு போய் யானை கிட்ட விட்டா என்ன அர்த்தம்? ஒரு சின்ன குண்டானை எடுத்து போய் ஒரு பெரிய அண்டா கொண்டு விட்டா என்ன மாதிரி இருக்கும்? ஸோ அதுவும் சரியில்லைன்னு தான் சொன்னார்.